இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மகர ராசி. மகர ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் மனோதைரியத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இவங்களுடைய ராசி அதிபதி பார்த்திங்கன்னா நீதிமான் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆளக்கூடிய ஒரு ராசி. அதே மாதிரி நில ராசி என்பதனால ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயத்திலையும் தனக்கான காலம் வரும் வரை பொறுத்திருந்து வேலை செய்யக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா நிதானம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத உணர்ந்தவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, இந்த மகர ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது மகர ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற 7 நாட்களில் சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்கும். நம்ம கரெக்டாக முடிவு எடுத்துருக்கிறோமா, நம்ம கரெக்டான பாதையில் தான் போகிறோமா, நம்ம சரியாக செய்கிறோமா அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன தடுமாற்றங்கள் இருக்கும். மற்றபடி இந்த வாரம் ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாகவும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு செயலையுமே சரியாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள நபர் அப்படின்னா இந்த மகர ராசி அன்பர்களை சொல்லலாம். எந்த சூழ்நிலையில் எப்படி நடந்துக்கணும் அப்படின்னா அறிந்து செயல்படுவீங்க. தேவையற்ற சகவாசங்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இல்லை அப்படின்னா உங்களுக்கு கெட்ட பேர் வர்றதுக்கான சூழ்நிலை நிறையவே இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை பாதையவே அது மாற்றிரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு கெட்ட பேர் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. தேவையற்ற கெட்ட பழக்கங்களுக்கு அடிமையாகக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய வாரமாக இந்த வாரம் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய குடும்ப விஷயங்களையும் சரி, உங்களுடைய தொழில் ரகசியங்களையும் சரி, இந்த காலகட்டத்தில் அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். மூன்றாம் நபர் தலையீடு உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை வரும். அதனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசுக்கு புறம்பாக எந்த காரியத்திலையுமே இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபடாதீங்க. அப்படி ஈடுபட்டீங்க அப்படின்னா சிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் வீண் பண விரயம் ஏற்படும். குறிப்பாக அரசு வேலையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கும். ஆசை வார்த்தை கூறி உங்களை ஏமாத்திருவாங்க. கவனமாக இருங்க. உங்களுடைய நேர்மைக்கு இது சின்ன சின்ன பிரச்சனையை உண்டு பண்ணிடும். நீங்கள் சனி பகவான் ஆளக்கூடிய ராசி என்பதனால ரொம்ப நேர்மையாக இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சின்ன சின்ன இடையூறுகளை கொடுக்கணும், உங்களுடைய புத்தியில் சின்ன சின்ன தடுமாற்றத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மற்ற கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும். அதனால் இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பெரியவங்களுடைய பேச்சை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் நடக்கிறது நல்லது. குறிப்பாக இளைஞர்களாக இருக்கிறவங்க மற்றவங்களுடைய அரவணைப்பில் இருக்கிறது நல்லது. குறிப்பாக உங்களுடைய பெற்றோருடைய அரவணைப்பில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் அவசர அவசரமாக ஏதாவது முடிவு எடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக முடிஞ்சிடும். நிதி சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். நெருப்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இதெல்லாம் சரியாகிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, தினமுமே உங்களால் முடிஞ்சுது அப்படின்னா அருகில் நரசிம்மர் ஆலயம் இருக்குது அப்படின்னா அந்த நரசிம்மரை போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய புத்தியில் உள்ள அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே குறையும். நம்பிக்கையோடு இது ஒன்று மட்டும் செஞ்சுட்டு வாங்க. தினமும் முடிஞ்சால் போங்க, இல்லை என்னால் தினமும் போக முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் சனிக்கிழமையாவது நரசிம்மரை போய் தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த மகர ராசி என்பர்கள் எந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மகர ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். எப்பவுமே தன் ஒரு முன்னேற்றமான பாதையில் போகணும் அப்படின்னு ஒரு குறிக்கோள், ஒரு உறுதி உடையவங்க இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்க. இவங்களுக்கு வருகின்ற நாட்களில் நிறைய நன்மைகள் கிடைக்கிறதுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இதுவரை எல்லா எங்களுக்கு சிறப்பாக தான் போயிட்டுருக்கு. இதுவரையிலும் எங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு இடர்பாடுகளும் அதிகம் இருந்ததில்லை. மன உறுதியோடு நாங்கள் போராடக்கூடியவங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய கிரகங்கள் பார்த்திங்கன்னா ஒரு நேரத்தில் யோகமான பலன்களையும் அதே மற்ற நேரங்களில் பார்த்திங்கன்னா சில கெடு பலன்களையும் தருவார். அதனால் இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப நிதானமாக செயல்படணும். அவசரம் காட்டினீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமும் இதுதான். சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய காலகட்டமும் இதுதான். இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு முன்னேற்றம் இருக்கும். மனதில் ஒரு விதமான குழப்பம், ஒரு விதமான இனம் புரியாத கவலை இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நினைத்து கூட இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் கவலைப்படுவீங்க. பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். உடல் நலத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். வியாபாரத்தில் கூட நெருக்கடிகள் அதிகமாக இருக்கும். சக வியாபாரிகிட்ட கொஞ்சம் தொல்லை அதிகமாக இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் கவனமாகவும் சிந்தித்தும் செயல்படணும். குழப்பமான நிலையில் நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அதில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். உங்களை இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஆசை வார்த்தை கூறி சின்ன சின்ன இடர்பாடுகள்லாம் கொண்டுட்டு வந்துடுவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே அவசரம் காட்ட வேண்டாம். ஒவ்வொரு வேலையுமே கொஞ்சம் போராடி தான் முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட அதிக உழைப்பு போட்டிங்கன்னா தான் ஓரளவுக்கு பணப்புழக்கம் கிடைக்கும். மனதில் ஒரு நிம்மதி அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. இந்த வாரம் முழுவதுமே சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையே ரொம்ப சிறப்பாக இருக்குது. செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. உறவினர்களுக்கு உதவி செய்கிறேன்னு போய் சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் கவனமாக இல்லை அப்படின்னா உங்களுக்கே ஒரு சில இடத்துல கெட்ட பேர் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டம் ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருந்தாலும் கூட மறுபக்கம் பார்க்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். மற்றவங்க விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் தலையிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருங்க. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க நெல்லையப்பரை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு நாணயத்தில் இரண்டு பக்கங்கள் போல் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கங்களையும் ஆராய்ந்து ஆராய்ந்து பல முன்னேற்ற பாதையில் நடைபோடக்கூடியவங்க இந்த திருவோண நட்சத்திரக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் முழுவதுமே கொஞ்சம் போராட்டங்கள் அதிகமாக இருக்கும். போராடி தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒவ்வொரு வேலையுமே கரெக்டான டைமில் செய்து முடிக்கிறதுக்கு கொஞ்சம் அதிக சிரமங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. தேவையற்ற நெருக்கடி, வீண் பிரச்சனை, எதிர்பாராமல் சின்ன சின்ன சங்கடங்கள், ஒவ்வொரு இடத்துலையும் கொஞ்சம் அனாவசியமான வார்த்தைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகு உங்களுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாத்தையுமே நிறைவேற்றினாலும் கூட உழைப்பு அதிகமாக போட்டிங்கன்னா தான் ஓரளவுக்கு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் நிம்மதியற்ற சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் வரும். ஒரு சிலரை தவறான பாதையில் இந்த காலகட்டத்தில் அழைத்து செல்வாங்க. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப நிதானமாகவும் செயல்படுறது நல்லது. மருத்துவ செலவுகள் திடீர்னு ஒரு சிலருக்கு வரும். ஒரு சிலருக்கு எதிர்பாலினத்தவரால் சின்ன சின்ன அவமானங்கள், சின்ன சின்ன இடர்பாடுகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால ஒவ்வொரு செயல்லையுமே ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை அப்படின்னா குடும்பத்துக்குள்ளேயும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், வீண் பிரச்சனை வரும். அதனால் எதுலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
இந்த காலத்தில் யாரையுமே அதிகம் நம்ப வேண்டாம். நம்பிக்கையான வார்த்தைகளை சொல்லி உங்களை தவறான பாதையில் அழைத்து செல்வாங்க. அதனால் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வார்த்தையில் கூட கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. கோபத்தை காட்ட வேண்டாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் இருக்க சிவபெருமானை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். அவிட்டம் 1-2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய நட்சத்திர அதிபதி செவ்வாய் ஜூன் 8 வரையிலும் பார்த்தீங்கன்னா சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால எதிர்பாராமல் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போகும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகள் தலைப்பாகையோடு போகக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைந்திருக்கு. அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது சின்ன சின்ன இடர்பாடுகளை உண்டு பண்ணுவார். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க செந்தில் ஆண்டவரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.